ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம aanmegam news YouTube சேனல்ல தொடர்ந்து அபிராமி அந்தாதியை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது அபிராமி அந்தாதியினுடைய அறுபத்தி ஆறாவது பாடல். முதல்ல பாடல் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த பாடலினுடைய பொருள் என்ன, இந்த பாடலை பாராயணம் பண்ணி நாம அம்பாளை வழிபாடு பண்ணினா நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நாம பார்க்கலாம். முதல்ல பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வல்லபம் ஒன்றறியேன் சிறியேன் நின் மலரடிசம் பல்லவம் அல்லது பற்றொன்றிலேன் பசும் பொற்பொருப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல்லவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே. இது அபிராமி பட்டர் இந்த உலகத்திற்காக கொடுத்திருக்கின்ற அபிராமி அந்தாதியினுடைய அறுபத்தி ஆறாவது பாடல். இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பாடல் ஆன்மீகத்திலே முதல் படியிலே இருக்கின்ற என்னை போன்றவர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீகத்துல முதல் படியில இருக்கிறது அப்படின்னா நான் மேல இருந்து முதல் படின்னு சொல்லலை, கீழ இருந்து இப்பதான் நம்ம முதல் படி ஏறுறோம் அப்படிங்கிறதுக்காக முதல் படியிலே இருக்கின்ற என்னை போன்றவர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, இறைவனை வந்து ஒரு ஸ்லோகத்தை சொல்லி நாம துதிச்சு வழிபாடு பண்ணணும் அப்படின்னா அதுல அந்த ஸ்லோகத்துல நாம சொல்ற ஸ்லோகத்துல குறைஞ்சது ஒரு ஐந்து அம்சங்களாவது இருக்கணும். என்னென்ன இருக்கணும் அப்படின்னா, நமஸ்காரம் பண்ணி ஆரம்பிக்கணும், நம்முடைய வேண்டுதலை சொல்லணும், அந்த ப அம்பாளினுடைய நாம என்ன தெய்வத்தை வழிபாடு பண்றோமோ அந்த தெய்வத்தினுடைய பராக்கிரமங்கள் பெருமைகள் எல்லாம் எடுத்து சொல்லணும், கூடவே நம்முடைய பிரார்த்தனையை மறுபடியும் வைக்கணும். இந்த மாதிரி ஒரு ஸ்லோகத்தை சொல்லி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா அதற்கு வந்து நமக்கு கொஞ்சம் அறிவும் வேணும். ஆனா இந்த அம்சங்கள்ல எதுவுமே தெரியாம எத் ஒன்றுமே தெரிந்து கொள்ளாதவர்களுக்கான முதல் படியிலே இருக்கின்ற என்னை போன்றவர்களுக்காக இந்த பாடல். அப்பேற்பட்ட என்னை போன்றவர்களுக்காகவும் அபிராமி பட்டர் அம்பாள் கிட்ட வேண்டிக்கிறார் இந்த பாடலின் மூலமாக அப்படிங்கிறதான் இந்த பாடல் சொல்ல போகுது. ஏதேதோ நம்ம நமக்கு தெரிஞ்சதை வந்து ஸ்லோகம் அம்பாளை பத்தி நான் பாடி நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டுக்கு இடையில எடையடைய அம்பாளுடைய திருநாமத்தையும் சொல்லிட்டு அதையும் நீ தோத்திரமா எடுத்துக்கிட்டு இந்த வழிபாட்டை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அபிராமி பட்டர் நமக்காக இந்த பாடல்ல அம்பாள் கிட்ட வேண்டிக்கிறாருன்னா பாத்துக்கோங்க, இது எப்பேற்பட்ட பாடல் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு உயர்ந்த உள்ளம் அபிராமி பட்டருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பாத்துக்கணும். அர்த்தமே இல்லாம நான் சொல்கின்ற எதுலேயுமே தப்பி தவறி கூட உன்னோட பேர் வந்துருச்சு அப்படின்னா அதை வந்து ஒரு தோத்திரமாக ஒரு ஸ்லோகமாக எடுத்துக்கிட்டு எனக்கு ஆசி வழங்க வேண்டும் தாயே அப்படின்னு கேட்கிறார் அபிராமி பட்டர் இந்த பாடல்ல. இப்போ நம்ம நாட்டுல இரண்டு பெரிய இதிகாசங்கள் இருக்கு. என்னென்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ராமாயணமும் மகாபாரதமும். ராமாயணத்தை எழுதினவர் கவி சக்கரவர்த்தி கம்பர். அவர்கிட்ட போய் நீங்க எப்படி எழுதுனீங்கன்னு கேட்டா அவர் என்ன சொல்றாராம், கம்பரே, கவி சக்கரவர்த்தியாக இருக்கின்ற கம்பரே தான் எழுதிய மாபெரும் காவியமான ராமாயணத்தையே ஒரு குழந்தையினுடைய கிறுக்கல் அப்படின்னு சொல்றார். ஒரு குழந்தையினுடைய கிறுக்கல் போல நான் ராமாயண காவியத்தை எழுதிட்டேன், ஆனா என்னோட ராமன் அதையும் பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொண்டான் அப்படின்னு சொல்றாராம். இப்போ சின்ன பிள்ளைங்க வீட்டில் விளையாடுவாங்க. தரையில் அழகா வீட்டோட படத்தை வரைஞ்சி இதுதான் கிச்சன், இதுதான் பூஜை ரூமு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரூமா வரைஞ்சி கட்டம் போட்டு விளையாடுறாங்க. அதை வந்து ஒரு என்ஜினியர்னு வச்சுக்கோ, சிவில் இன்ஜினியர் வராரு அந்த பக்கம். அவர் பார்க்குறாரு, இந்த குழந்தைங்க வந்து வரைஞ்சி விளையாடுறத பார்க்குறாரு. அவர் வந்து இந்த வீட்டில் இந்த படம் சரியில்லையே, இந்த வீட்டோட படம் படம் சரியில்லையே, நீள அகலம்லாம் கரெக்டானபடி இல்லையே அப்படின்னு ஏதாவது சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும் இந்த படம் சரியில்லை அப்படின்னாலும் கூட இது சின்ன பிள்ளைங்களோட விளையாட்டு அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். இதுல நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதும் அவருக்கு தெரியும். அதே போலத்தான் அம்பாள் கிட்ட கேட்கிறாரு அபிராமி பட்டர், நான் ஒரு சின்ன குழந்தைய, என்ன ஒரு சின்ன குழந்தையா நினைச்சுக்கிட்டு நான் பாடுற பாட்டை, உன்னை நோக்கி பாடுகின்ற பாட்டை இடையிடையே உன்னுடைய திருநாமம் வந்துச்சு அப்படின்னா அதை வந்து நான் சொல்கின்ற ஒரு ஸ்லோகமாக, ஒரு மந்திரமாக, ஒரு தோத்திரமாக நீ எடுத்துக்கொண்டு எனக்கு ஆசி வழங்க வேண்டும் தாயே அப்படின்னு தான் இந்த பாடல்ல அபிராமி பட்டர் ஆன்மீகத்துல முதல் படியிலே இருக்கின்ற நம்மை போன்றவர்களு போன்றவர்களுக்காக, என்னை போன்றவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறார் அபிராமி பட்டர் அப்படின்னு சொல்லணும். அதுதான் இந்த பாடலினுடைய சாராம்சம். பாடல் என்ன அப்படின்னா, வல்லபம் ஒன்றறியேன் சிறியேன் நில் மலரடிசம் பல்லவம் அல்லது பற்றொன்றிலேன் அப்படின்னு அழகா ஆரம்பிச்சிருக்கிறார் அபிராமி பட்டர். வல்லபம் ஒன்றறியேன் அப்படின்னா, வல்லபம் அப்படின்னா ஒரு செயற்கரிய பெரிய செயல்களை செய்கிறது. அப்பேற்பட்ட செயற்கரிய செயல்களை செய்கின்ற வல்லமை, அதற்குண்டான சாமர்த்தியம், இது எல்லாமே எனக்கு எதுவுமே கிடையாது. வல்லபம் ஒன்றறியேன், அந்த வல்லமைகள் எதுவும் எனக்கு தெரியாது. ஏன்னா ஆதி தம்பதியரான பரவே பார்வதி பரமேஸ்வரரினுடைய பெருமைகளை வந்து நம்மளால சொல்ல முடியுமா? சாதாரண மானிடரா இருக்கின்ற நம்மளால சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. அதே போல இப்போ ஆதிசங்கரர்ல சிவானந்த லகரியில சொல்றார், பார்வதி பரமேஸ்வரனுடைய அந்த சிறப்புகளை எல்லாம் சொல்றாரு. காளிதாசன் சொல்வாரு. அது போல நம்மளாலெல்லாம் அவங்களுடைய வா பெருமைகள் எல்லாம் வார்த்தைகளால நம்மளால சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. அப்பேற்பட்ட வல்லபம் ஒன்றும் அறியேன், எனக்கு அந்த மாதிரியெல்லாம் சொல்வதற்கு தெரியாது தாயே. நான் ரொம்ப சிறியேன், சிறியேன், வல்லபம் ஒன்றறியேன் சிறியேன், நான் மிகவும் சிறியவன், ஒரு அற்ப புழு அப்படின்னு நீ வச்சுக்கோ ஏன், அதுதான் என் சால பொருந்தும். என்னை வந்து உன்கிட்ட அறிமுகப்படுத்துறதுக்கு நான் ஒரு அற்ப புழுன்னு தான் வச்சுக்கணும். வல்லபம் ஒன்றறியேன் சிறியேன் நின் மலரடி செம் பல்லவம் அல்லது பற்றொன்றிலேன் அப்படின்னு சொல்றார். நின் மலரடி செம்பல்லவம், உன்னுடைய சிவந்த மலர் போன்ற, அதாவது தளிர் போன்ற மலர் திருவடிகளை தவிர்த்து வேறு ஒரு பற்றுதலும் இல்லாதவன் நான் அப்படிங்கிறார். உன்னுடைய பொற்தாமரை திருவடிகளை தவிர வேற எதுவும் எனக்கு தெரியாதம்மா, வேற எந்த ஒரு சாமர்த்தியமும் கிடையாதம்மா, நான் ரொம்ப சிறியவன், ஒரு அற்ப புழு, அற்ப பதர், மானிட பதர் அப்படின்னு சொல்லிட்டு பசும் பொற்பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய் அப்படிங்கிறார். பசும் பொற்பொறுப்புங்கிறார். அதாவது பசும் பொன்னாலான மேருமலையை வில்லாக எடுத்த சிவபெருமானோடு அமர்ந்திருப்பவளே அப்படிங்கிறார். பசும் பொற்பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய்ங்கிறாரே. அம்பாளுக்கு இருக்கின்ற பெருமைகள்லையே மிக மிக உயர்ந்த பெருமை தன்னுடைய பதியோடு சேர்ந்து இருப்பது தான், எம்பெருமான் சிவபெருமானோடு சேர்ந்து இருப்பது தான். அம்பாளுக்கு மட்டும் இல்லை, எல்லா பெண்களுக்குமே அவரவர்களுடைய கணவன்மார்களோடு சேர்ந்து இருப்பது தான் பெருமை. அதுதான் நம்முடைய கலாச்சாரமும் கூட. அதனால பசும் பொற்பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய் அப்படிங்கிறார். பசும் பொற்பொறுப்பு, பசும் பொன்னாலான மேருமலை. ஏன் பசும் பொன்னாலான மேருமலை அப்படிங்கிறார்? மேருமலைங்கிறது ரொம்ப பசுமையா இருக்கும், அதனால பசுமலை அப்படின்னு சொன்னா கூட இரு ஓகே. பசும் பொன்னாலானதுன்னு ஏன் சொல்றார் அப்படின்னா, அந்த மேருமலை காடுகள் நிறைந்தது, பசுமையானது. ஆனா அந்த மேருமலையை வில்லாக எடுத்தது யார்? பொன்னார்மேனியன் அல்லவா? அதனாலதான் பசும் பொற்பொறுப்பு, பசும் பொன்னாலான பொன்னாலான மேருமலை அப்படின்னு சொல்றாராம். அதனாலதான் பொன்னை போல அந்த மேருமலை ஜொலிக்கின்றது அப்படிங்கிறார். பசும் பொற்பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல் அவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமேன்னு அழகா நிறைவு பண்றார். தீவினைகள் எல்லாமே நான் நிறைய பண்ணியிருக்கேன், எனக்கு தெரியாம பண்ணியிருக்கேன். இதுதான் தீவினை அப்படின்னு தெரியாம கூட ஒரு சிலருக்கு நான் பண்ணியிருப்பேன். அந்த மாதிரி நான் தீவினைகள் புரிந்திருந்தாலும் கூட நான் தொடுத்து தரும் இந்த சொற்கள், வினையேன் தொடுத்த சொல், நான் வந்து ஒரு சில எனக்கு தெரிந்த சொற்களை வச்சு ஒரு பாடலா உன்னை பாடி நான் வழிபாடு பண்றதுக்காக நான் வந்திருக்கேன். அப்பேற்பட்ட இந்த சொற்கள் உன்னுடைய பெருமைக்கு ஏற்புடையதாக இல்லாமல் இருந்தாலும் கூட, ஏன்னா நாம சொல்கின்ற சொற்கள் அப்படிங்கிறது வந்து அம்பாளினுடைய பெருமையை சொல்லி முடித்து விடுமா அப்படின்னா முடியவே முடியாது. நாம் பேசுகின்ற சொற்களால் அம்பாளினுடைய பெருமைகளையும் எம்பெருமானினுடைய பெருமைகளையும் சொல்லி முடிக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. எத்தனை ஜென்மம் எடுத்து எவ்வளவு சொற்கள் போட்டு நாம் அம்பாளை பாடினாலும் அது முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால நான் தொடுக்கின்ற இந்த சொற்கள் உன்னுடைய பெருமைக்கு ஏற்புடையதாக இல்லாமல் இருந்தாலும் கூட எடையடைய உன்னுடைய நாமங்களை நான் சொல்றேன் இல்லையா, அந்த நாமங்களை சொல்லி துதிக்கின்ற துதிகளாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். இடையிடையே உன்னோட நாமத்தை சொல்லி நான் இந்த துதியை சொல்றதுனால ஒரு மந்திரமாக அதை எடுத்துக்கொண்டு நீ எனக்கு ஆசி வழங்க வேண்டும் தாயே. என்னுடைய வார்த்தைகள் வெறும் பேத்தலா இருக்கலாம், அர்த்தமே இல்லாத சொற்களாக கூட இருக்கலாம், பிறருக்கு புரியாத வார்த்தைகளாக கூட இருக்கலாம், நிறைய தப்பும் தவறும் நிறைந்த வார்த்தைகளாக கூட இருக்கலாம், உண்மையான அந்த அர்த்தத்தை மாற்றி சொல்கின்ற அனர்த்தம் செய்கின்ற சொற்களாக கூட இருக்கலாம். ஆனா நான் சொல்லும்போது நடுநடுவே உன்னுடைய திருநாமத்தை சொல்றேனோ இல்லையோ, அதனால அதெல்லாம் வந்து நீ ஒரு மந்திரமாக அதை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும், எனக்கு ஆசி வழங்க வேண்டும் தாயே அப்படின்னு கெஞ்சுறார். இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னா, மூகம் கரோதி வாசாலம்ங்கிற வடமொழி சொல்லினுடைய பொருள் தான் இந்த பாடலினுடைய பலன் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, ஊமையனை கூட பெரும் பேச்சாளனாக செய்வாய் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகம். மூகம் கரோதி வாசாலம், ஊமையனை கூட பேச்சாளனாக செய்வாய்ங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். அப்படி உன்னுடைய திருநாமத்தை வந்து இடையிடையே சொல்றதுனால இதையும் ஒரு மந்திரமா ஏற்றுக்கிட்டு எனக்கு நீ அருள் புரியணும். இந்த பாடலினுடைய பலனாக கவி பாடும் திறமையை அம்பாள் நமக்கு கொடுப்பாள் அப்படிங்கிறது தான் அபிராமி பட்டர் நமக்காக வேண்டிக்கிட்டு பாடின இந்த பாடலினுடைய பொருள். ஏன்னா அவளுக்கு தெரியும் அம்பாளினுடைய பெருமைகளினுடைய எல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நமக்கு தெரிஞ்சதை வ நமக்கு தெரிந்த சொற்களை வைத்து மட்டும்தான் நம்மால் அவளை போற்ற முடியும் அப்படிங்கிறதும் அவளுக்கு தெரியும். அதனால நாம என்னதான் புகழ்ந்தாலும் சரி, அம்பாளினுடைய பெருமைகளை பற்றி நம்ம என்னதான் சொற்கள் போட்டு அவளை புகழ்ந்தாலும் சரி, அது நமக்கு நாம பார்க்கும்போது அது பெருசா தெரியும். ஆனா அம்பாளினுடைய பெருமைக்கு முன்னாடி அவங்க அவங்களுடைய நிலைமை, அம்பாளுடைய அம்பாள் பார்க்கும் பொழுது அது அவளுக்கு ரொம்ப சிறியது, நமக்கு அது ரொம்ப பெரியது. ஆனா அம்பாளினுடைய நிலைமை அப்படிங்கிறது இந்த உலகத்தையே கட்டி ஆள்பவள் ஆள்பவள் இல்லையா அம்பாள். அதனால அவளுக்கெல்லாம் அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதனால வினையேன் தொடுத்த நிறைய தீவினைகள் புரிந்த நான் தொடுத்த சொற்களை வச்சு உன்னுடைய திருநாமத்தையும் இடையில இடையில போட்டு ஒரு பாட்டை நான் பாடுறேன், அதை வந்து நீ தோத்திரமா ஸ்லோகமா மந்திரமா எடுத்துக்கிட்டு எனக்கு அருள் புரியணும் அப்படின்னு கேட்குறாரு இந்த பாடல் மூலமா அபிராமி பட்டர். இந்த பாடலை நாம பாடி பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா நமக்கு வந்து கவி பாடும் திறமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். கவி பாடும் நமக்கு வந்து அந்த கவியை பற்றி ஒண்ணுமே தெரியாது அப்படின்னாலும் கூட அந்த கவி எழுதுகின்ற திறமை அப்படிங்கிறது நமக்கு அதிகரிக்கும். கவிதைகள், கட்டுரைகள் இந்த மாதிரி எழுதுகிற குழந்தைகளுக்கெல்லாம் அதில் ஈடுபாடு இருந்தது அப்படின்னா இந்த பாடலை பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணினா கவிதைகள், கட்டுரைகள் இதெல்லாம் எழுதுகின்ற வல்லமை அப்படிங்கிறது இந்த பாடல் மூலமாக நமக்கு கிடைக்கும். அம்பாள் அருள்வாள். இந்த பாடலை பாராயணம் பண்ணி அம்பாளினுடைய கருணையை பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.